அம்பாளுக்கு பிரம்மாண்டமா நடக்கிறது. அரிசி வாங்குவார்.
இப்போ பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு மா பன்னெண்டு நாள் அப்படி
ஓம் தேவ்ஜீரவாஹ.
ஆமாண்ணா, செம.
ஓம் பூத்தவளி புவனம் விதிரான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே என்றும் மூவா பூந்தற்கு இளையவளே
புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே கடைக்கண்கனுக்கு மூத்தவளே என்றும் மூவாபூந்தற்கு இளையவளே
இல்லை,
மற்றோர்
மற்றோர்
இந்தப்பா இந்த
தெய்வம்
தெய்வம் வந்திப்பதே.
வந்து
வந்திப்பதே. ஓம் கிரியாங்கிரகண்யேத்யாயதே யுவாம் ஜனதா குந்தம் கிருண்ணாரீதி
யாததே
இல்லைங்க,
द्वादशा रत्नेन सदा भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे भवन्ति भवति ऊर्ध्वै मुञ्जाः ऊर्ध्यमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यधत्वमेतत्त्वमृद्ध्यै महादेव्जी नमो नमः।
சம்பஸ்வரோபேவாம் தத்தே ऊर्जमेव चित्रानक्षत्रं भवति चित्रं वा एतत् कर्म.
ओम् இதரா பிரவீத்ருத்யை நமः. ஓம் கலையாத கல்வியும் குறையாத வைரமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளவையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாடாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடையும் துளையாத நிதியமும் கோடாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அருதியிலும் ஆதனை தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீதர் ஒருபாக மகலா சுகபாலி அருள்பாவி அபிராமி.
கல்வியும் குறையாத வயதும் கன்றாத நட்பும் குன்றாத இளமையும் குன்றாத இளமையும் இல்லாத உடலும் அபிராமி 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 அபிராமியே.
ஓம் தான்யம் தனம் வகும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு.
தானியம் தனம் பகும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
ஓம் ஸ்ரீ மகாதேவ்யை நமः.
அதே நமः.
ஏன்னா மேலே பாருங்க.
சர்வாபீஷ்டசித்திரஸ்து.
அண்ணா, இங்கே பாருங்க.
மகாதேவ்யை நமோ நமः.
சதாதின தீர்காயுஷ்யமஸ்து.
ஆ.